தேங்காய் பால் தினமும் குடித்தால் நடக்கும் அதிசயம் புதிய கண்டுபிடிப்பு. அட ஆமாங்க, தேங்காய் பாலில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தேங்காய் பாலை ஒரு சிலருக்கு பிடிக்கும் சொல்லலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்காதுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுசாக பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா தேங்காய் பாலில் இல்லாத சத்துக்களேன்றாங்க. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா தேங்காய் பால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னீசியம், செலினியம், கால்சியம், பொட்டாசியம் சொல்லிட்டு பல விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கான், பல விதமான விட்டமின்ஸ் அடங்கியிருக்கான். இதன் காரணமாக தற்போது வந்து ஆராய்ச்சியாளர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, தேங்காய் பாலை சாப்பிட்றவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பல முன்னேற்றம் ஏற்படுது. அதாவது அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய அந்த புத்துணர்ச்சியானது வேறு எந்த பால் குடித்தாலும் ஏற்படாது, அப்படி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுதுன்றாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன பயன்கள், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு தெளிவாக சொல்ல பாருங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற பல வீடியோக்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பயனுள்ள தகவல்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க, அதெல்லாம் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தலாம். ஸோ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளை சுத்தம் செய்வதற்கு இந்த தேங்காய் பால் ரொம்ப உதவுதாங்க. அதோடு இல்லாமல் தற்போது வந்து ஆராய்ச்சியாளர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி எந்த ஒரு உணவு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம வெறும் தேங்காய் பால் மட்டுமே 3 வேளையும் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் உடலில் உள்ள அனைத்து நச்சுகளையும் அனைத்து கிருமிகளையும் வெளியேற்றுவதில் இந்த தேங்காய் பால் மிக சிறந்த மருந்தாக விளங்குதுன்றாங்க. இதன் காரணமாக உங்கள் உடம்புல எந்த ஒரு நோய் தொற்றும் ஏற்படாதுன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, யார் யாரெல்லாம் நீரிழிவு நோய் அதாவது சர்க்கரை வியாதி இருக்கோ அவங்க தினந்தோறும் இந்த தேங்காய் பாலை குடிச்சிட்டு வரீங்கன்னா உங்கள் உடம்பில் உள்ள சர்க்கரையின் அளவு வந்து கட்டுக்குள் இருக்குன்றாங்க. அதிகமாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா அதை குறைவதற்கு ரொம்ப உதவுதாங்க. புரியுதுங்களா? அதோடு மட்டும் இல்லாங்க இதில் மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பில் உள்ள ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கின்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் அதாவது சரும பிரச்சனை பலருக்கும் ஏற்படுது. ஏன் சருமம் பளபளப்பாக இருக்கணும், ஜொலி ஜொலிப்பாக இருக்கணும், எனக்கு தோல் சுருக்கம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு வச்சிங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் தேங்காய் பால் குடிச்சிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் வராதாங்க. அது கூட பரவாயில்லைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா உங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கும் உங்கள் எலும்புகள் உறுதியாகவும் வலிமையாக இருப்பதற்கு இந்த தேங்காய் பால் ரொம்ப உதவுதான். புரியுதுங்களா? அது கூட மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, கீழ்வாதம் மேல்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வலி பலருக்கும் அடிக்கடி ஏற்படுது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் தேங்காய் பால் குடிச்சிட்டு வரீங்கன்னா அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக இந்த தேங்காய் பால் விளங்குதுன்றாங்க. அது கூட பரவாயில்லைங்க. யாருக்கெல்லாம் வயிற்று வலி ஏற்படுது, வயிற்றுல புண்ணு இருக்குது, அது ஆறணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு தேங்காய் பால் குடிங்க. கண்டிப்பாக அந்த அனைத்து புண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆற வைப்பதற்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குதுன்றாங்க. இன்னொரு மேட்டர் என்னன்னா, யார் யாருக்கெல்லாம் முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது, எனக்கு முடி அதிகமாக கொட்டுது, எனக்கு முடி அடைச்சி அடர்த்தியாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பாலை குடிங்க. ஏன்னா தேங்காய் பாலை வந்து செலினியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு முடி உதிர்வானது கட்டுப்படுத்துன்றாங்க, முடி வளர்ச்சியை தூண்டப்படுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம் சத்து இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்குமா. இதன் காரணமாக எந்த ஒரு இதயம் தொடர்பான பிரச்சனையும் உங்களை வந்து அண்டாதுன்றாங்க. மெயின் மேட்ருங்க, உங்கள் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றாங்க. ஸோ இவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு தேங்காய் பாலில். ஆனால் நம்ம யாருக்குமே தெரியாமல் இருக்குது. தயவு செஞ்சு இதுக்கப்புறமா தெரிஞ்சுட்டு சாப்பிட்டு வாங்க. முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்கள் இருந்து கொடுத்துட்டே இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் தவறாமல் தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா இப்போ வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணுறீங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், தவற விடாதீர்கள்.